ஊடகவியலாளர்கள் கலைஞர்களுக்கு கொழும்புக்கு அண்மித்த பகுதியில் வீடுகள், பாராளுமன்றத்தில் ஊடகத்துறை அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. ஊடகவியலாளர்களுக்கான பாதுகாப்பு மற்றும் அவர்களின் தொழில் பாதுகாப்பும் உறுதிப்படுத்தப்படும் என வெகுஜன ஊடகத்துறை மற்றும் சுகாதார அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். அத்துடன் ஊடகவியலாளர்கள் மற்றும் கலைஞர்களுக்கான வீட்டுத் திட்டம் கொழும்புக்கு அண்மித்த பகுதியில் முன்னெடுக்கப்படும் என்றும் அதற்கான நடவடிக்கைகள் விரைவில் ஆரம்பிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். மக்களின் தகவல் அறியும் உரிமையை பாதுகாத்து ஊடக சுதந்திரத்தை பாதுகாக்கும் நடவடிக்கையும் நாம் முன்னெடுப்போம் என்றும் ஊடகவியலாளர்களின் தொழில் தன்மையை பாதுகாக்கவும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு இம்முறை வரவு செலவு திட்டத்தில் ஊடகவியலாளர்களுக்கான புலமைப்பரிசலுக்கான நிதி ஒதுக்கப்பட்டதோடு ஊடகவியலாளர்களுக்கு உபகரணங்களை பெற்றுக்கொள்வதற்கு நிவாரண அடிப்படையில் செயற்திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்தவும் தீர்மானிக்கப்பட்டது. அதற்காக இம்முறை வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். புதிய ஊடக கொள்கை சம்பந்தமாக எதிர்க்கட்சித் தலைவரும் சபையில் இதன்போது கருத்துக்களை முன்வைத்திருந்தார். எனவே அது இறுதிக்கட்டத்தை அடைந்திருக்கிறது. அதற்கான வசதிகளை ஊடகத்துறை அமைச்சு வழங்கி வருகிறது என்றும் அவர் தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற இந்த விவாதத்தில் மேலும் பல விடயங்களையும் அமைச்சர் அவர்கள் சுட்டிக்காட்டியிருந்தார். தபால் அமைச்சர் விடயம் பெரிதாக பேசப்படும் விடயம் அல்ல, எனினும் 28 வருட வரலாற்றை கொண்ட தபால் துறை இந்த நாட்டின் பெரும் சொத்தாகும். நாடளாவிய ரீதியில் நிலையங்கள் மூலம் மக்களுக்கு பாரிய சேவைகள் வழங்கப்படுகின்றன. 49 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்களுக்கு இலவசமாக சேவைகள் அந்த திணைக்களம் வழங்குகிறது. வடக்கு கிழக்கு உட்பட நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் தபால் நிலையங்கள் மற்றும் உபதபால் நிலையங்கள் அபிவிருத்தி செய்யப்பட்டு அடுத்த மாதத்தில் அவற்றை மக்கள் பயன்களுக்காக கையளிக்கப்படவிருக்கின்றன. மேலும் புதிய தபால் நிலையங்கள் பல நிர்மாணிக்கப்பட்டு வருகின்றன. தபால் திணைக்களத்தில் ஊழியர்கள் பற்றாக்குறை, பதவி உயர்வு போன்ற பல்வேறு பிரச்சனைகள் காணப்படுகின்றன. அவற்றை நிவர்த்தி செய்வதற்கு சகல நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. வெற்றிடங்களை நிரப்புவதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. தபால் ஊழியர்களுக்கான சம்பள அதிகரித்தமை தொடர்ந்து சுமார் 5 பில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டது. நட்டங்களை ஈடு செய்வது விரைவில் லாபம் ஈட்டும் நிறுவனமாக அதனை உருவாக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். சுகாதாரத்துறையில் பல முன்னேற்றங்களும் நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. கொழும்பு பொரளையில் உள்ள ஆயுர்வேத வைத்தியசாலையை முன்னேற்றுவதற்காக அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அத்தோடு அதற்காக 300 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த வருடத்தின் அதன் பிரதிபலன்களை மக்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அத்தோடு வடக்கு கிழக்கில் பல ஆயுர்வேத வைத்தியசாலைகள் கட்டிடங்கள் புனரமைக்கப்பட்டு வருவதோடு மருத்துவமனைகளும் தேவையான உபகரணங்களும் பெற்றுக் கொடுக்கப்படுகின்றன. மேலதிகமாக தேவைப்படும் கட்டிடங்களுக்கு எதிர்கால நிதி ஒதுக்கப்படும். மூலிகை பூங்காக்களை நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உருவாக்குவதற்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாகவும் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் நேற்று தினம் தெரிவித்த கருத்தும் இன்று தினம் பிரதானமான செய்தியாக இடம்பெற்றிருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.